மேற்கிந்திய தீவுகள் அணியை குத்திவிட்ட நேபாள் அணி. எப்படி வாழ்ந்த மனுஷன் இப்படி கஷ்டப்படுறார் என்பது போல. cricket உலகின் ஜாம்பவானாக விளங்கிய மேற்கிந்திய தீவுகள் அணி கற்றுக்குட்டி அணியான நேபாள் அணியுடன் இரண்டு 20 ஓவர் போட்டிகளில் தோல்வி அடைந்து தொடரை இழந்து இருக்கிறது. முதல் 20 ஓவர் போட்டி சார்ஜா மைதானத்தில் 148 ரன்கள் எடுத்தனர் நேபாள் அணியினர். மேற்கிந்திய தீவுகள் அணி 20 ஓவர்களில் 129 ரன்கள் மட்டும் எடுத்து தோல்வி அடைந்தனர். இரண்டாவது 20 ஓவர் போட்டியில் டாஸ் வெற்றி பெற்ற நேபாள் அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. 20 ஓவர்களில் மேற்கிந்திய தீவுகள் அணியின் பந்துவீச்சை அடித்து தூம்சம் செய்தனர். ஆசிப் மற்றும் சந்தீப் ஜோடி சிறப்பாக விளையாடி ரன்களை குவித்தனர். சந்தீப் 63 ரன்கள் அடித்து ஆட்டம் இழந்தார். ஆசிப் 68 ரன்கள் எடுத்து கடைசி வரை ஆட்டம் இழக்காமல் இருந்தார். நேபாள் அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 173 ரன்கள் எடுத்தனர். பின்னர் இறங்கிய மேற்கிந்திய தீவுகள் அணி வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்து வெளியேறிக் கொண்டே இருந்தனர். ஜசன் ஹோல்டர் 21 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். மேற்கிந்திய தீவுகள் அணியின் 8 வீரர்கள் ஒற்றை இலக்க ரன்கள் மட்டும் எடுத்து ஆட்டம் இழந்தனர். 83 ரன்களில் அனைத்து விக்கெட்டையும் இழந்தனர். நேபாள் அணி 90 ரன்கள் வித்தியாசத்தில் வரலாற்று வெற்றியை பதிவு செய்தனர். என்னடா இது மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு வந்த சோதனை. அடுத்து டெஸ்ட் cricket விளையாட மேற்கத்திய தீவுகள் அணி இந்தியாவுக்கு வேற வர போறாங்க. என்ன நடக்கப் போகுது?